ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்னைக்கு நான் வந்து வளவள சலசலெல்லாம் சொல்லலை, சரியா? நேரடியாக விஷயத்துக்கு வரேன். என்ன தெரியுமா, நான் நேத்தோட வேலையை விட்டுட்டேன், சரியா? நேற்று சாயங்காலத்தோடு தான் எனக்கு லாஸ்ட் ஒர்க்கிங் டே. நான் கிட்டத்தட்ட கல்யாணம் ஆகி ஒரு மூணாவது வருஷத்துலேருந்து வேலை செய்ய தொடங்கினது. ஒரு 12.5 13 வருஷமாக நான் வேலைக்கு போயிட்டே இருக்கேன். ஆனால் அந்த பயணம் எனக்கு நேத்தோட முடிஞ்சுது. ஏற்றுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எனக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா வீட்டில் வந்து 3 பிள்ளைகளுக்கும் அம்மாவாக நான் இருக்கக்கூடிய நேரம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. அப்போ நம்ம வந்து ஒரே நேரத்தில் என்ன சொல்கிறது, அங்கேயும் ஓடி இங்கேயும் ஓடி எல்லாமே பண்ண முடியல. எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக போயிட்டு, அப்போ பிள்ளை நம்ம வந்து வேலையாக குடும்பமான்னு வரும்போது நம்ம வந்து குடும்பத்தை தான் செலக்ட் பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா பிள்ளைங்கள்னு விஷயம் வரும்போது நான் பொதுவாக அப்படி தான், பிள்ளைங்கன்னு வரும்போது எனக்கு வேறு ஒன்றுமே யோசிக்க தோணலை. அதனால சரின்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டுட்டேன் பார்த்துடுங்க. எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. ஏன்னா டெய்லி காலையில் ஒரு பேக்கை தூக்கி போட்டு ஜங்கு ஜங்குன்னு நான் வேலைக்கு போயிட்டு வரேன், வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படி சொல்லி நான் கிளம்பி போவேனா. ஆனால் வந்து இன்னைக்கு காலையிலேருந்து அப்படி ஒரு நிகழ்ச்சி எனக்கு கிடையாது. நான் இனி புதுசாக ஒரு இடத்துக்கு வேலைக்கு போவேனான்னு கேட்டால் கிடையாது, இனி போக மாட்டேன். ஒரு 13 வருஷம் வேலைக்கு போகக்கூடிய பயணம் எனக்கு நேற்று சாயங்காலோட முடிஞ்சிட்டு, அதுக்காக வீட்டிலேயே உட்காந்து சோறு மட்டும் பொங்கி தின்னுட்டு அப்படியே காலத்தை ஓட்டுவேனான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நம்ம வீட்டில் இருந்தாலும் நிறைய செய்யலாம், நிறைய சாதிக்கலாம். வீட்டுக்குள்ளே இருந்தே பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பார்ப்பேன், நான் அடுத்தது யோசிச்சுட்டே இருக்கேன். நான் அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒன்று யோசிப்போம்ல, அப்படிதான் பிள்ளைகளுக்காக எடுத்த முடிவு. ஆனால் நல்ல முடிவாக தான் இருக்கேன். எடுத்துட்டு பின்னாடி யோசிக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஆள் எடுத்துட்டேன், அவ்வளோதான். சரி, ஆனால் இன்னையிலேருந்து ஒர்க்கிங் விமன் கிடையாது, எல்லாரையும் மாதிரி நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். சரியா? கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் விட்டுட்டேன். Thank you.